என்னங்க?
என்ன?
ஏங்க, இன்னைக்கு துணி எடுக்க போகிறோம்.
அதான் முதல்ல சொன்னீங்களா, இப்ப மறுபடியும் என்னத்த சொல்லிக்கிட்டு?
இல்லைங்க, துணி எடுக்க போகிறோம். ஏதாவது ஒன்று வாங்கணும் வைக்கணும்னா கையில் காசு இல்லை வேற. ஏதாவது காசு ஒரு 2000 3000 கொடுத்தீங்கன்னா பரவாயில்ல.
2000 3000மா? கல்யாணம் வச்சிருக்கு, மொய்யு வைக்கணும் கிய்யு வைக்கணும்னு சொல்லுவ. அதை செய்யறதுக்கே என்ன பண்றதுன்னு தெரியாம நான் முடிச்சுக்கிட்டு இருக்கேன். இப்ப துணி எடுக்கிறது ரொம்ப அவசியமா? பழைய துணி தான் கிடக்கல, அதை கட்டினா பத்தாதா?
ஏங்க, ஏதாவது ஒன்று வாங்கணும் வைக்கணும். துணியெல்லாம் அக்கா எடுத்துக்குவாங்க. எங்கிட்டாவது கடைகண்ணியில் நின்றுத்துனா சாப்பிட்றதுக்கு எதுவும் நம்ம வாங்கி கொடுக்கறது இல்லையா? சும்மா வெறுங்கையோடைய போக முடியும்?
இப்படி காசோட தான் நீ போகணும்னா நீ போகவே தேவையில்லை, சரியா?
என்னங்க இப்படி பேசுறீங்க?
நவர வழிய விடு. அவன் அவன் இருக்கிற வேதனையில நீ வேற.
பத்திரகாளி அக்கா.
ஆ வாமா அமுதா.
என்னக்கா கிளம்பலையா? மணி ஆயிடுச்சுல, துணி எடுக்க போகணும்ல.
ஆ அந்த கிளம்பியாச்சுமா. வீட்டை மட்டும் கூட்டி விட்டா அந்த வண்டி வந்தோடனே போகிறது தான்.
போங்க போங்க, சீக்கிரமா கிளம்புங்க. நான் தான் வேலையெல்லாம் முடிச்சிட்டு வந்துட்டேன்.
ஆ ஆ சரிம்மா.
சரிக்கா, நீங்க கிளம்புங்க. நான் குப்பமாக்கா வீட்டுக்கு வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன்.
ஆ சரிம்மா.
குப்பமாக்கா, குப்பமாக்கா.
வாழவே பிடிக்கல மச்சி. ஏன் தான் வாழ்றோம்னு இருக்கு, கடுப்பா இருக்கு வீட்டுல இருக்கவே.
ஏன்டா என்ன ஆச்சு?
அது என்ன கேக்குற, எங்க அம்மா எப்ப பார்த்தாலுக்கும் வேலைக்கு போ வேலைக்கு போ, வீட்டுல இருந்து திங்கிற அப்படி இப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கு. வேலை இருந்தா போக மாட்டேமாடா, எவனும் வேலை கொடுத்தாலும் சம்பளம் கொடுக்க மாட்டேங்கிறான். அதை புரிஞ்சுக்காம பேசிக்கிட்டு இருக்குடா.
ஏண்டா உலகத்துல இருக்க அந்த அம்மா அப்பா எல்லாமே இப்படிதான்டா இருக்காங்க. 20 வயசு ஆயிடுச்சுனால பையன் வேலைக்கு போகணும். இவங்கெல்லாம் 20 வயசுல வேலைக்கு போறதுக்கு முன்னாடியே கல்யாணம் பண்ணிட்டாங்க. 21 வயசுல குழந்தை குட்டின்னு செட்டில் ஆயிட்டாங்க. அதனால இப்ப இப்படி இருக்காங்க. ஆனா நம்மள மட்டும் 25 வயசானா கூட கல்யாணம் பண்ணி வைக்க மாட்டேங்கிறாங்க. அப்ப நம்ம வேதனையெல்லாம் எங்கடா போய் சொல்ல முடியும்?
டேய், நான் என்ன பேசிக்கிட்டு இருக்கேன், நீ என்னடா பேசிக்கிட்டு இருக்க?
என்னடா மச்சான் நான் தப்பா சொல்லிட்டேன்? சரியா தானே சொல்றேன். பொண்ணுங்க மட்டும் பாரு 20 வயசானா கல்யாணம் பண்ணி வச்சிடறாங்க. நம்மள மட்டும் பாரு 20 வயசானா வேலைக்கு போ வேலைக்கு போ வேலைக்கு போன்னு பாடா படுத்துறாங்க. பேசாட்டுக்கு பொண்ணாவே பிறந்திருக்கலாம்டா.
மச்சி மச்சி, அதாவது பாக்குற மாதிரி இருக்குமா?
போதும்டா போதும், ரொம்ப சிரிக்காத, பல்லு கொட்டிரும்.
சொல்லு மச்சி, அதாவது பாக்குற மாதிரி இருக்குமா?
வாய மூடு.
நீ தானே மச்சி வாய மூட சொன்ன, அதான்டா.
உன் வாய் அந்த காவாய மூட சொன்னேன்.
ஏங்க, இப்போ எவ்வளோதான் பணம் எடுக்கிறீங்க?
ஏமா நம்ம கல்யாணத்துக்கு எப்படியும் அங்காளி பங்காளி எல்லாரும் வருவாங்க. அதனால ஒரு 200 பட்டு வேட்டி சட்டை, அப்புறம் 200 பட்டு சேலை எடுத்துக்குவோம். அது வந்து எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி எடுத்துக்குவோம். ஏன்னா ஒருத்தருக்கு அப்படியும் ஒருத்தருக்கு இப்படியும் எடுத்தோன்னு வச்சுக்கோ பின்னாடி பிரச்சனை. அதனால அதை எடுத்துக்குவோம். அப்புறம் நம்ம குடும்பத்துல எல்லாத்துக்கும், அப்புறம் பொண்ணோட குடும்பத்துல அவங்கள வந்துட்டு நம்ம அது இது அதை வாங்க இதை வாங்குன்னு சொல்லக்கூடாது. ஏன்னா அவங்களும் கஷ்டப்படுறாங்க. அதனால அவங்களுக்கு வந்து எந்த ஒரு செலவையும் வைக்காம அவங்க குடும்பத்துக்கு என்ன வாங்குறதா இருந்தாலும் அதையும் நம்மளே வாங்கிக்கலாம். அதுக்கு இப்ப எவ்வளோ காசு எடுக்கலாம் அதை சொல்லு.
ஏங்க, எப்படி பார்த்தாலும் ஒரு ஒரு லட்சமாவது ஆயிடும். ஏன்னா பொண்ணுக்கு ஒரு நல்ல பட்டு புடவை எடுக்கணும், முகூர்த்த பட்டு. அப்புறம் ரிசப்ஷன் அது இதுன்னு வச்சோம்னா அதுக்கு சேலை துணி, இந்த என்னமோ பல புதுசு புதுசாக என்னென்னமோ வந்துருச்சு, அதை எடுக்கணும். அப்புறம் பையனுக்கு கோட்டு ஷூட்டு இதெல்லாம் எடுக்கணும். அதனால் அதெல்லாம் பார்த்து யோசிச்சுக்கோங்க. நகையெல்லாம் கூட இப்போதைக்கு எடுக்கலினாலும் நம்ம வீட்டில் போய் அங்கே போயிருந்து கூட எடுத்துக்கலாம்.
என்னம்மா என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? கிளம்பலையா? கிளம்பிட்டோம்பா. இப்போ துணி எடுக்க போறதுக்கு எவ்வளவு பணம் எடுக்கிறதுன்னு அம்மாட்ட பேசிக்கிட்டு இருக்கேன். எப்பா எல்லாத்துக்கும் சேர்த்து எடுக்கணும்ல, ஒரு 1.5 லட்சம் பக்கம் எடுத்துருவா. சரிப்பா, அப்படியே எடுத்துரு.
என்னங்க, நான் சொன்னேன்ல, நம்ம பையனுக்கு அந்த பொண்ணுக்கும் கல்யாணம் எல்லாம் நடக்காது, என் மனசுக்கு என்னமோ சொல்லிட்டே இருக்குன்னு சொன்னேன்ல, அதே மாதிரி நடந்துச்சு பாத்தீங்களா?
நீங்க ஒரு தீர்க்கதரிசின்னா சரியா தானே இருக்கு.
ஏய், நம்ம ஆளு.
நேத்து கலாய்ச்சி விட்டோமே, அவங்க தானே மேல உட்காந்துருக்காங்க.
ஐயோ, நம்மளதான் பாக்குறாளே, பாக்குறா பாக்குறா. அச்சோ, அழகு கொல்ல அழகு.
டேய் என்னடா பண்ணிட்டு இருக்க?
அது ஒண்ணும் இல்ல மச்சி.
டேய் டேய், நேத்தே அந்த பிள்ளைங்க மெழுகுவத்தி வெளிச்சத்துல பார்த்தே பஞ்சர் ஆயிட்ட. இப்ப மறுபடியுமா உன் பருப்பெல்லாம் எங்க கிட்டலாம் வேகாதுடி மாப்பு.
ஹே போங்கடா. ஆத்தி சட்டை போடலையா பனியனோடையா இருந்தேன். ஐயோ ஐயோ, எம்பிட்டு அசிங்கம். என்னை பத்தி என் ஆளு என்ன நினைச்சிருப்பா? ஒரு சட்டை வாங்கி கூட போட வக்கு இல்லாதவன் நினைச்சிருக்க மாட்டா.
டேய் டேய் என்னடா
ஏண்டா நான் சட்டை போடலன்னு சொல்ல மாட்டீங்களாடா?
ஏண்டா நீ சட்டை போட்டா எனக்கு என்ன, நீ போடாட்டினா எனக்கு என்னடா? அதை என்னடா நான் சொல்றது? நீ எப்பயும் இப்படித்தானே திரியிற.
ஏண்டா என் ஆளு என்னை பத்தி என்ன நினைச்சிருப்பா?
வேலை வெட்டி இல்லாத பையன், அதனாலதான் குட்டிச்சவர் மேல உக்காந்துக்கிட்டு போற வரவங்களை பாத்துக்கிட்டு இருக்கான்னு நினைப்பான்.
ஏ போங்கடா.
என்ன மச்சி வர வர நடவடிக்கை எதுவும் சரியில்லை.
அதான் மச்சி நானும் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். பயபுல எங்கிட்ட போய் சமத்தியா வாங்க போறான்னு மட்டும் புரியுது.
மா சொல்லுங்கம்மா. எம்மாடி, இங்க என்னென்னலாம் நடக்குது தெரியுமா? அங்க என்ன நடக்குதுன்னு இங்க இருக்க எனக்கு எப்படி தெரியும்? ஏண்டி, அந்த சின்ன பொண்ணு இருக்கால, அந்த நெட்டப்பனை மரத்துக்கு கல்யாணத்துக்கு துணி எடுக்க போறாங்கடி. இப்ப அதை எதுக்குமா என்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்க? நானே இப்பதான் அதெல்லாம் மறந்துட்டு என்னோட ஒர்க்ல ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருக்கேன். இப்ப அதெல்லாம் ஞாபகப்படுத்திட்டு இருக்க. இல்லடி, அவளோட ஆட்டத்தை கூட நான் பொறுத்துக்குவேண்டி. இந்த வீட்டுல ஒருத்திக்கு தண்டத்துக்கு சோறை போட்டு வளர்க்குறேன் பத்தியா, உன் ஆயா கிளவி, அவ பண்ற ஆட்டத்தை தாமா என்னால தாங்கிக்கவே முடியல. ஏமா என்னவாமா அதுக்கு? உங்க தாத்தன் அதுக்கு 10 பவுன் வாங்கி போட்டிருக்கான். அத ரெண்டு பிள்ளைங்களுக்கும் பாதி பாதியே கொடுக்க வேண்டியதானே? அந்த ஒத்த பிள்ளைக்கே எல்லாத்தையும் கொடுக்குறாடி. போதாத குறைக்கும் உங்க அப்பங்கிட்ட அதை வாங்கி கொடு இதை வாங்கி கொடுன்னு சொரண்டு சொரண்டுன்னு சுரண்டிக்கிட்டு இருக்கிறா.
ஏம்மா, அது இன்னைக்கு நேத்தா நடக்குது. எப்பயுமே அது அந்த வேலையை தான் பார்க்கும். அதுக்கு என்னைய விட அவங்கள தான் பிடிக்கும். அப்படி அவங்கள பிடிக்கும்னா அவங்க வீட்டில் போய் உட்காந்து கொட்டிக்க வேண்டியதானே. அதுங்களே அன்னாடங்காச்சிங்க. ஒரு நாள் திங்கிறதுக்கே 9 நாள் வயிற்ற கட்டிக்கிட்டு இருக்குங்க. அந்த வீட்டில் போய் வாழ்றதுக்கு வலிக்குது. இங்கே வீட்டில் நம்ம வீட்டில் 3 நேரமும் மூக்க பிடிக்க தின்னுபிட்டு நல்லா தூங்கிக்கிட்டு வச்சுக்கிட்டு இருக்குது. அப்படி இருந்துட்டு இருக்கும்போது நம்ம வீட்டுக்கு எப்படி இருக்கணும் அதை பத்தி யோசிக்க மாட்டேங்கிறாள். அதனாலதான் எனக்கு சரியான ஆத்திரமா இருக்கு. சரி விடு, எத்தனை நாள் நடக்குமோ நடக்கட்டும், விடு விடு. அதை பத்தியெல்லாம் பதிக்க நான் யோசிக்கிற நிலைமையில கூட இல்லம்மா. எனக்கு உன்னைய நினைச்சுதாம்மா கவலையா இருக்கு. சோத்துக்கே இல்லாதவளுக்கெல்லாம் அப்படி ஒரு வாழ்க்கை, உனக்கு மட்டும் ஏமா எந்த வாழ்க்கையும் அமையல? மா, நீ வேற சும்மா அதை இதுன்னு பத்தி பேசாத, சரியா? சரிம்மா, நீ பாரு, நான் மட்டும்தான் இங்க தனியா இருந்து இதெல்லாம் பார்த்து அப்படியே அனுபவிக்க வேண்டியதா இருக்கு. சரிம்மா. புது ஆபீஸ் எல்லாம் பரவாயில்லையாம்மா? நல்லா எல்லாரும் பேசுறாங்களா வைக்கிறாங்களா? ஏம்மா, அந்த ஆபீஸ்ல கூட எல்லாத்துக்குமே ஒரே இடத்துல தான் உட்காந்து டேபிள்ல வேலை செய்யணும். இங்கன்னா ஆள் ஆளுக்கு தனித்தனி கேபின்மா, இதெல்லாம் பிரச்சனையே கிடையாது. நான் பாட்டுக்கு சந்தோஷமா இருக்கேன். நீ சந்தோஷமா இருக்க, ஆனா எனக்கு இதெல்லாம் பார்த்தா ஹார்ட் அட்டாக்கே வந்துரும் போல இருக்கு.
அத்தை என்னத்த நீங்க வராம எப்படி அத்தை?
எம்மாடியே கல்யாணத்துக்கு ரொம்ப நல்லா கிடையாது, நாள் கம்மியா இருக்குது. நான் போய் இப்போ சின்ன பொண்ணை கூட்டிட்டு போயிட்டு நகை எடுக்கிறதுக்கு கூட்டிட்டு போறேன். அதனால நானும் சின்ன பொண்ணு அங்கே போயிடுவோம். நீயும் சங்கரும் போயிட்டு குடும்பத்தோட போய் துணிமணியை எடுத்துருங்க, சரியா?
அத்தை பொண்ணை கூட்டிட்டு போனா தானே அவளுக்கு பிடிச்ச மாதிரி முகூர்த்தப்பட்டெல்லாம் எடுக்கிறது.
எம்மாடியே நம்ம வழக்கத்துப்படியெல்லாம் பொண்ணும் மாப்பிளையும் கல்யாணத்துல தான் பார்ப்பாங்களே. இப்படி கல்யாணத்துக்கு முன்னாடியே துணி எடுக்க போறது வாரது அதெல்லாம் சரிப்பட்டு வராதுமா. நீங்க உங்களுக்கு பிடிச்ச மாதிரி எடுத்துட்டு வாங்க, நான் சின்ன பொண்ணை கூட்டிட்டு போறேன், சரியா? தனியாகவும் விட்டுட்டு போக முடியாது, அதனால தான்.
ம் சரிங்க அத்தை, அப்போ நீங்கள் சொல்கிற.
என்னம்மா என்ன சாப்பாடு?
பழைய சோறும் பச்சை மிளகாயும்.
ஏம்மா காலையில சோறு வடிச்ச வெங்காயம் தக்காளி எல்லாம் உரிச்சுக்கிட்டு இருந்த, என்னம்மா சமைச்ச?
ஏண்டா சோறு வடிச்சு உருளைக்கிழங்கு வணக்கணும்டா.
சோறும் உருளைக்கிழங்கு. ஏம்மா ஏதோ குழம்பு வைக்கலாம்லம்மா.
யாரு நானே வேலை வெட்டி இல்லாம இந்த புது வருஷம் வரைக்கும் எப்படியாவது பல்ல கடிச்சிட்டு ஓட்டணுமேனு சொல்லி இருக்கிறத வச்சு ஆக்கி போட்டுக்கிட்டு இருக்கேன். வேணும்னா தின்னு, இல்லையா போய்கிட்டே இரு, எங்கிட்டாவது போய் சாப்பிடு.
ஏம்மா ஒரு கறி கஞ்சி எதுவும் ஆக்கலாம் இல்ல, எப்ப பார்த்தாலும் பழைய சோறு. ஒரு நேரம் ஆக்க வேண்டியது அதையே தண்ணி ஊத்தி தண்ணி ஊத்தி வச்சு 2 நாளைக்கு ஓட்டிடுறேன். இன்னும் பெருசா விதவிதமா சமைக்கிற மாதிரி சொல்ற.
ஆமாப்பா, நீங்க கட்டு கட்டா சம்பாரிச்சு கொண்டு வந்து கொடுக்குறீங்க. எனக்கு அதுல என்ன வாங்கி வைக்கிறதுனே ஒரே குழப்பமா இருக்கியா, அதனால தான் இதை ஆக்கி போடுறேன். வாயில என்னை கிண்டாத சொல்லிவிட்டேன்.
சோ சரி, அந்த சோத்தை போட்டு சாப்பிடுறதுக்கு.
கை கால் நல்லா தானே இருக்கு, எல்லாம் ஆக்கி தான் வச்சிருக்கிறேன், எடுத்து போட்டு சாப்பிடு போ.
ஏம்மா சோத்தை போட்டு வாமா.
வேலை வெட்டிக்கு போவாத, ஒண்ணும் பண்ணாத, நேரத்துக்கு சோத்த தின்னுபிட்டு ஊரை சுத்து.
சரி சரி, பெருமையை பேசாதம்மா, போமா அப்படி சோத்தை போட்டு வாமா.
இந்தா சாப்பிடு. ஆக்கி வச்சிருக்க சோறை போட்டு திங்கிறதுக்கு வலிக்குது.
ஐயோ உப்பே இல்லம்மா.
தினமும் உப்பு போட்டு தான் திங்கிறேன். ஆனா சொரணை வந்து வேலை வெட்டிக்கு போக மாட்டேங்கிறேன். அதனாலதான் உப்பை கம்மியா போட்டிருக்கேன். எப்படி பார்த்தாலும் நீ எங்கிட்டும் போக மாட்டே, இப்படியே தின்னுன்னு அப்பயாவது மிச்சமாகும்.
பேசுமா பேசு. ஒரு காலத்துல இப்படி பேசுற வாயி எப்படி பேசணும்னு பாக்குறேன்.
ஏ வாய் மூட்டு தின்னுடா.
ஷோ உப்பும் இல்ல காரமும் இல்ல, இதெல்லாம் மனுஷன் திப்பானா?
ஏண்டா என் ஜோத்தை இப்படி குறை சொல்லிக்கிட்டு இருக்க? வருங்காலத்துல பொண்டாட்டி வருவாள, அவ உப்பு இல்ல காரம் இல்லாம ஆக்கி போடுவா. அதனால வக்கனையா திம்பிங்க, வாயை மூடிக்கிட்டு. பெத்த தாய் சமைச்சாதான் அதுல நொட்டம் சொல்லிக்கிட்டே சாப்பிடுவீங்க.
என் பொண்டாட்டியில சமைக்கவே விட மாட்டேமா, நானே சமைச்சுக்குவேன்.
பாக்குறேன்டா பாக்குறேன், நீ சமைக்கிறியா இல்ல அவ உன்னை தூக்கி போட்டு மிதிக்கிறாளான்னு.
ஷோ போமாங்கிட்டு.
வண்டி வந்துருச்சு. மா, அப்பா, சித்தி, வண்டி வந்துருச்சு வாங்க.
அந்த வாரையா.
என்ன இவங்க மட்டும்தான் வந்திருக்காங்க, சின்ன பொண்ணை காணோம்.
சரி போலாமா? ஆ போலாங்க.
அம்மா,
என்னப்பா?
அம்மா சின்ன பொண்ணை காணோம்மா.
காணமா?
அம்மா கேளுங்கம்மா, ட்ரெஸ் எடுக்கணும்ல,
அவங்களும் இங்கே தானே நிக்கிறாங்க, கேட்க வேண்டித்தானே.
கேளுங்கம்மா.
ஆமா, சின்ன பொண்ணு எங்க காணோம்?
எங்க குடும்ப வழக்கப்படி பொண்ணெல்லாம் துணி எடுக்கிறதுக்குலாம் வராதுங்க. அதுவும் இல்லாம நகையெல்லாம் கொஞ்சம் மாத்த வேண்டியது இருக்கு. அதனால நானும் சின்ன பொண்ணும் வரல. நீங்க எல்லாரும் தான் போய் துணியெல்லாம் எடுத்துட்டு வர போறீங்க.
வந்தாதானே புடிச்ச துணியை எடுத்துக்க முடியும்.
ஏப்பா அந்த காலத்துல எல்லாம் நாங்கெல்லாம் புருஷ மூஞ்ச கூட கல்யாணத்துக்கு முன்னாடி பார்த்தது கிடையாது. எங்க அப்பாவும் எங்க அம்மாவும் எந்த துணி எடுத்து கொடுக்குறாங்களோ அதுதான். அதுவும் நாங்க இந்த கலர்ல எடுத்துட்டு வாங்கன்னு தான் சொல்லுவோம். அவங்களாம் எடுத்துட்டு வந்து கொடுக்கறத கட்டிக்குவோம். அதுக்கு முன்னாடி இப்படி எல்லாம் போனது வந்ததெல்லாம் கிடையாது. அதே மாதிரி தான்ப்பா இப்ப வரைக்கும் எங்க குடும்பத்துல.
ஐயோ, ரெண்டு பேரும் ஒரே மாதிரி ட்ரெஸ் எடுக்கலாம். சரி, இங்கதான் பார்த்து பேச முடியல, அங்கேயாவது பார்த்து பேசலான்னு பார்த்தா அதுக்கும் ஒரு விட்டு வச்சிருச்சே இந்த பாட்டி.
சரி, அப்புறம் இப்படி சொல்லும்போது நம்ம என்ன சொல்ல முடியும்? சரி வாங்க, எல்லாம் வந்து வண்டியில ஏறுங்க.
ஏப்பா ஏறுங்கப்பா, மணி ஆயிடுச்சுல, நேரங்காலமா போயிட்டு வரணும்ல, ஏறுங்க வண்டியில.
ஏறுடா வா.
அம்மா கூட தான் வர வேணாம்னு சொல்லிட்டாங்க. சின்ன பொண்ணுகிட்ட போன் எதுவும் இருக்கான்னு கேளுங்கம்மா, வீடியோ கால்ல புடிச்ச ட்ரெஸ்ஸை காட்டுறதுக்கு.
ஏண்டா அவங்க என்னடா நினைப்பாங்க? இம்புட்டு தூரம் சொல்லும் போதும் நம்ம போய் இப்படி பேசணும்னா தப்பா நினைக்க மாட்டாங்களாடா?
அம்மா ப்ளீஸ்மா.
மானத்தை வாங்கு. எங்க சின்ன பொண்ணுகிட்ட போன் இருக்கா? அதெல்லாம் இல்லைங்க.
அதுவும் இல்லையா? இப்ப என்னதான் பண்றது?
ஏய் போன் இல்லையாண்டா?
ஏம்மா என் போன் இருக்குல்லம்மா, என் போனை கொடுக்குறம்மா சின்ன பொண்ணு கிட்ட. அப்புறமேட்டுக்கு உங்க போன்ல இருந்து வீடியோ கால் பண்ணி எந்த சிலை பிடிச்சிருக்குன்னு கேட்டு அதுக்கப்புறம் எடுத்துக்கலாமா?
நேரா போய் எடுத்தாலே வருஷ பொழப்பா இருக்கும். இதுல போன்ல காட்டினா மட்டும் ஒழுங்கா தெரியுமா? ஏன்டா இப்படி பண்ற?
மா ப்ளீஸ்மா.
மானத்தை வாங்கு.
சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணு.
அப்பா பாட்டி நம்ம மனசை புரிஞ்சுக்கிட்டாங்க.
சொல்லுங்க பாட்டி. தம்பி உங்ககிட்ட என்னமோ பேசணும்னு ஆசைப்படுறாரு, அதனாலதான் கிளம்பாம இங்கே நின்னுகிட்டு இருக்காரு. ரெண்டு வார்த்தை மட்டும் பேசிட்டு உள்ள வந்துரு, சரியா? ஆ சரிங்க பாட்டி. சரிம்மா, பாத்து போயிட்டு வாங்க.
ட்ரெஸ் எடுக்கிறதுக்கு நீ வரக்கூடாதாமே.
ஆமா, பாட்டி அப்படிதான் சொன்னாங்க.
நான் எவ்வளோ கனவு கண்டு வச்சிருந்தேன் தெரியுமா, நம்ம ரெண்டு பேரும் ஒரே மாதிரி காஸ்டியூம் எடுக்கணும் அப்படி இப்படின்னு. கடைசியில உங்க பாட்டி ஆப்பு வச்சுட்டாங்களே.
பாட்டி ஜன்னல் கிட்ட தான் நின்று பாத்துக்கிட்டு இருக்காங்க, அடக்கி வாசிங்க.
ம்ம். அங்கதான் என்கிட்ட உன்கிட்ட பேச முடியலன்னா எங்கிட்டும் பேச முடியல. சரி, இது என்னோட ஃபோனு, இதை வச்சுக்கோ. நான் உனக்கு வீடியோ கால் பண்றேன். அங்க போயிட்டு பிடிச்சிருக்குன்னு எந்த ட்ரெஸ் சொல்றியோ அதுக்கேத்த மாதிரி ட்ரெஸ் நான் எடுத்துக்கிறேன்.
இல்ல, அதெல்லாம் சரியா வருமா?
உங்ககிட்ட பேசணும்னு ஆசைப்படுறேன், வாங்கிக்க.
ம்.
என்னப்பா மணி ஆயிருச்சு.
ஆ பாட்டி, இதா கிளம்பிட்டேன் பாட்டி.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயம் எல்லாரும் நலமா இருப்பீங்க நம்புறோம். இன்று பிறந்தநாள் கொண்டாடுவோர் மணிகண்டன், புஷ்பலதா, மகேந்திர மோகன், வர்ஷினி, ரம்யா இவர்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்வது அனு மற்றும் கார்த்திகா, விவேகா, யஷிதா, ஷம்யுக்தா, தாரக், கிருஷிக் இவர்கள் அனைவரும் நீடூடி வாழணும்னு நான் கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்.